ஹலோ கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 300 முட்டை fullyautomatic incubator தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது நம்ம இப்போ தான் புதுசாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பழைய மாடல் இல்லாமல் இதில் கொஞ்சம் நம்ம அப்கிரேட் பண்ணியிருக்கோம். வாங்க இதில் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம பழைய மாடல் இல்லாமல் நம்ம பார்த்திங்கன்னா இதில் ஃப்ரேம் மாதிரி கொடுத்து இது பண்ணியிருக்கோம். சப்போஸ் இந்த இதே ஃபால்ட்டானால் கூட இதில் நீங்கள் கழட்டிட்டு ஸ்க்ரூ தான் 4 சைடில் போட்டிருப்போம். அதை மட்டும் நீங்கள் கழட்டிட்டு இதை மட்டும் நீங்கள் கொரியரில் அனுப்பிச்சி வச்சா போதும், நாங்கள் சர்வீஸ் பண்ணி அனுப்பிச்சிருவோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு ஆப்ஷனில் கொடுத்துருக்கோம். சப்போஸ் இந்த கண்ட்ரோலர் போணுச்சுன்னா கூட நீங்கள் செகண்ட் கண்ட்ரோலரை ஆன் பண்ணிக்கலாம். இந்த கண்ட்ரோலரு உங்களுக்கு ரன் ஆக ஆரம்பிச்சிடும். சப்போஸ் ஏன்னா நீங்கள் முட்டை லோட் பண்ணியிருப்பீங்க, அந்த டயத்தில் ஏதோ கண்ட்ரோலரை ஃபால்ட்டானால் கூட நீங்கள் செகண்ட் கண்ட்ரோலரில் ரன் பண்ணிக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா பழைய இதிலலாம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி மட்டும் நீங்கள் 3 நாளைக்கு ஒரு தடவை கப்பை கழுவிட்டு தண்ணி மாற்றுற மாதிரி கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அதிலே நம்ம பைப் போட்டு ஆட்டோமேட்டிக்காக மேலே டேங்க் மாதிரி கொடுத்து ஆட்டோமேட்டிக்காக தண்ணி உள்ளே ஃப்ளோ ஆகிற மாதிரி இதில் அப்டேட் பண்ணியிருக்கோம். பழைய மாடல் மாதிரி இதில் இருக்காது. தண்ணி நீங்கள் ஃபுல் ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபுல்லாகவே ரெடி பண்ணிட்டோம். இதில் மட்டும் நீங்கள் ஜஸ்ட்டு முட்டையை மட்டும் வைக்கிற மட்டும் தான் உங்களுக்கு வேலை. 18 டேஸ்க்கு அப்புறம் கீழே ஹேச்சிங்கில் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். 18 டேஸ்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஒர்க்காக இருக்கும். ஏன்னா நம்ம தண்ணியும் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே ஃப்ளோற மாதிரி பைப்பில் கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த வாட்டர் போல் இது பண்ணுறதுனா கூட நீங்கள் இதை கழட்டிட்டு நீங்கள் இதை வாட்டர் போல் சேஞ்ச் பண்ணி இது பண்ணி கழுவிக்கலாம். நம்ம வெளிலேருந்து பார்க்குற மாதிரி மிரரு எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். மோட்ரு பார்த்திங்கன்னா நம்ம இந்த சைடில் நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். tilting motor நம்ம வெளில ஃபிட் பண்ணியிருக்கோம். கிளாஸு எல்லாமே இது பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம உள்ளே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது மாதிரி உள்ளே ஒரு லாக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா 3 ட்ரே மொத்தமாக நம்ம இதில் ஃபிட் பண்ணியிருக்கோம். மொத்தம் 306 முட்டை. ஒரு ட்ரேயில் பார்த்திங்கன்னா 102 முட்டை கெப்பாசிட்டி. மொத்தம் 306 முட்டை கெப்பாசிட்டி, fullyautomatic incubator. பார்த்திங்கன்னா டெம்பரேச்சருக்கு STC 1000 use பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஹியூமிடிட்டி கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி MH300 என்ற கண்ட்ரோலர் யூஸ் பண்ணியிருக்கோம். சப்போஸ் இந்த கண்ட்ரோலர் ஃபால்ட்டானால் கூட நீங்கள் இந்த கண்ட்ரோலரில் ரன் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஆப்ஷனில் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு இந்த கண்ட்ரோலர் ஆஃப் பண்ணியாச்சு. செகண்ட் கண்ட்ரோலரை ஆன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா செகண்ட் கண்ட்ரோலரு இது உங்களுக்கு ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சப்போஸ் இந்த கண்ட்ரோலரை ஃபால்ட்டானால் கூட நீங்கள் இந்த கண்ட்ரோலரில் நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷனில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா செகண்டு கண்ட்ரோலரில் உள்ள ஹியூமிடிட்டி மீட்டர்.
டெம்பரேச்சர் கண்ட்ரோலரில் உள்ள மீட்ரு. இது பார்த்திங்கன்னா மெயின் கண்ட்ரோலில் உள்ள டெம்பரேச்சரு சென்சாரு. இது பார்த்திங்கன்னா ஹியூமிடிட்டி சென்சாரு. இது அப்படியே நீங்கள் தொங்க விட்டோன்னா இதில் எதுவும் நீங்கள் கை வைக்க வேணாம், சாக்கடிக்கிறது அது மாதிரி எதுவும் பிரச்சனை இருக்காது. அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம லிமிட் சுவிட்ச் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். அந்த பக்கத்து 45 டிகிரி, இந்த பக்கத்து 45 டிகிரி நம்ம சாயிர டைப்பில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா சவுண்டாக இருக்குது, அதனால் ஆஃப் பண்ணிக்கிறேன். அது மாதிரி பார்த்திங்கன்னா மிஸ்ட் மேக்கரை நம்ம இதில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஹியூமிடிட்டியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி மிஸ்ட் மேக்கர் நம்ம கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா 3 AC fan இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஹை ஸ்பீடு ஃபேனு தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். டேப்பர் பிராண்டு நல்லாயிருக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா கீழே 100 வாட்ஸு, மேலே 60 வாட்ஸு ஹீட்ரு ஒன்று ஃபிட் பண்ணியிருக்கோம். மொத்தம் 3 ஃபேனு, டாப்பில் ஒரு ஃபேனு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதில் ஹீட்ரு கிடையாது. பாக்கி 2 ஃபேன் மட்டும் ஹீட்டரில் நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா இது மிஸ்ட் மேக்கருக்குள்ளே அடாப்ட்ரு, அதை நம்ம இதில் சுவிட்ச் பாக்ஸ் வச்சு நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். அது மாதிரி ஒயரிங்லாம் பார்த்திங்கன்னா கேசிங் பைப் மூலியமாக நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஓவர் ஹீட்டான எக்ஸாக்சர் ஃபேனு நம்ம அதிலே கொடுத்துருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு ஃபேன் கண்ட்ரோல் ஆன் பண்ணி உங்களுக்கு டில்ட் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிட்டுருக்கு. கரெக்டாக உங்களுக்கு லிமிட் சுவிட்சில் டச் ஆனோடனையும் 45 டிகிரி டில்ட் ஆனோடனையும் லிமிட் சுவிட்சில் டச் ஆகி நின்றுச்சு இப்போ மோட்ரு. அது மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிட்டே இருக்கும். இப்போ மிஸ்ட்டும் உங்களுக்கு ஆன் ஆகிருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும் மிஸ்ட் மேக்கரு இதாக இருக்குது. உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபாகு இதாகிட்டுருக்கு. உங்களுக்கு ஃபாகு தெரியும், நல்லா புகை மாதிரி வந்து உங்களுக்கு இருக்குது. ஃபேன் ஓடும்போது எல்லா இடமும் உங்களுக்கு சர்க்குலேட் ஆகும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஹீட்ரு போணுச்சுன்னா பல்ப்லையும் ரன் பண்ணிக்கலாம். பல்பு ஹோல்டரும் நம்ம கொடுத்துருக்கோம். சப்போஸ் ஹீட்டரே ஃபால்ட்டானால் கூட நீங்கள் பல்பை வச்சு ரன் பண்ணிக்கலாம். பல்புலையும் ரன் பண்ணிக்கலாம், ஹீட்டர்லையும் ரன் பண்ணிக்கலாம். ரெண்டு ஆப்ஷனில் கொடுத்துருக்கோம். அது மாதிரி இந்த ட்ரேயெல்லாம் பார்த்திங்கன்னா ரிமூவபிள் டைப் தான், நீங்கள் கலட்டி வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம சேனல்லாம் பார்த்திங்கன்னா அலுமினிய சேனல்லாம் துருப்பிடிக்கிறதோ அது மாதிரி பிரச்சனை வராது. 18 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் கீழே வச்சு ஹேட்ச் பண்ணிக்க வேண்டியதான். ஹேச்சிங் ட்ரே உங்களுக்கு வந்துடும். ஹேச்சிங் பேஸ்கெட் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதில் நீங்கள் வச்சு இது பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு தடவை போட்டு ஆஃப் பண்ணி காட்டுறேன். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஹெவி மோட்ரு தான் நம்ம கொடுத்துருக்கோம். 14 வாட்ஸு ஹெவி மோட்ரு தான் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா லிவர் டைப்பு, நம்ம செயின் டைப்லேயே கொடுக்கலாம். செயின் கரண்ட் விழுகிறதோ அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். அதனால தான் நம்ம இதில் கொடுத்து நம்ம லிமிட் சுவிட்சோட கனெக்ட் பண்ணி 45 டிகிரி சாயிர மாதிரி நம்ம வச்சுருக்கோம். லிமிட் சுவிட்ச் இல்லாமல் பண்ணோன்னா உங்களுக்கு கரெக்டாக 45 டிகிரி டில்ட் ஆகாது. சும்மா ஜஸ்ட்டு அந்த பாட்டு இந்த பாட்டும் சாயிர மாதிரி தான் இருக்கும். அதனால தான் நம்ம லிமிட் சுவிட்ச் வச்சு நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு அந்த டிகிரி மிஷினை வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன் 45 டிகிரி டில்ட் ஆகுறது. இப்போ உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு டில்ட் ஆகிட்டுருக்கு.
ஏன்னா 3 ஃபேனு கனெக்ட் பண்ணியிருக்கோம். மேலே டாப்லேயும் ஒரு ஃபேனு, மொத்தம் 3. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 45 டிகிரி இப்போ ஃப்ரண்டில் டில்ட் ஆகிருக்கு. அந்த மீட்ரு தான் இது. நம்ம ஹோல்டு பண்ணி வச்சுருக்கேன். 45 டிகிரி உங்களுக்கு இதுவும் ஆட்டோமேட்டிக்காக டில்ட் ஆகிக்கும். ஆனால் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு மாதிரி இப்போ எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம வேறு இது பண்ணி டெக்னிக் பண்ணி நம்ம ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா சென்னையில் உள்ள கஸ்டமரு ஆர்டர் பண்ணியிருந்தார். அவருக்கு பார்த்திங்கன்னா நம்ம நேரில் போய் டெலிவரி பண்ணி கொடுக்க போகிறோம். நேரில் போய் அவங்களுக்கு நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத ஒன்று ஒன்றா நம்ம சொல்லிக் கொடுப்போம். நம்ம ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வேணுன்றவங்க இல்லை நீங்கள் இப்போ சப்போஸ் நேர்லேயே வந்து நீங்கள் மிஷினும் பார்த்து வாங்கிட்டு போகலாம். இல்லை நம்ம கொரியர் மூலமாகவும் நம்ம எஸ்டி கொரியர் மூலமாகவும் நம்ம அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கோம். இவங்க பார்த்திங்கன்னா நேரில் வந்து சொல்லி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம போய்ட்டு நேரில் போய் நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். சென்னையில் பார்த்திங்கன்னா செங்கல்பட்டில் உள்ள கஸ்டமரு அவங்களுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக எக்ஸாக்ஸ் ஃபேனு எல்லாமே நம்ம இதில் நம்ம ஃபிட் பண்ணியிருக்கோம். ஓவர் ஹீட்டான எக்ஸாஸ்ட் பண்ணுறதுக்காண்டி நம்ம டிசி ஃபேன் ஒன்று நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஓவர் ஹீட்டானால் மட்டும் ஒரு 38 டிகிரி போயிடுச்சுன்னா 38 மேலே போனால் உங்களுக்கு கட் ஆஃப் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி எக்ஸாஸ்ட் பண்ணி ஹீட்டெல்லாம் வெளில உங்களுக்கு த்ரோ பண்ணி விட்டுரும். சப்போஸ் பார்த்தீங்க ஏதாவது வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமர் பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டிங் டைமரு வாரண்ட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்ரோலரு 1 இயர் வாரண்ட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் 1 இயர் வாரண்ட்டி வந்துடும். பார்த்தீங்கன்னா limit switch, heater, fan 1 year warranty. பார்த்தீங்கன்னா சப்போஸ் கண்ட்ரோலரு டிஃபால்ட்டான எரர் வேல்யூ வந்துச்சுன்னா உங்களுக்கு டெம்பரேச்சர் மாற்றி மாற்றி காமிச்சுன்னா மட்டும்தான் வாரண்டியில் வரும். உங்களுக்கு கரண்ட்டு கூட வந்து வோல்டேஜ் ப்ராப்ளம், கண்ட்ரோலர் எரிஞ்சு போச்சு, இது மாதிரி எதுவும் ஃபால்ட்டாகி எரிஞ்சு போச்சு இது பண்ணால் அது வாரண்டியில் வராது. ஃபேனு எல்லாமே கரெக்டாக நீங்கள் க்ளீன் பண்ணி டெஸ்ட் ஆகி அதுவாக ஓடாமல் போயிடுச்சுன்னா அதுவும் வாரண்டியில் வராது. எரிஞ்சு போனாலும் வாரண்டியில் வராது. கரெக்டாக க்ளீன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நல்லா லைஃப் வரும். கரெக்டாக க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருங்க. எரிஞ்சு போனால் மட்டும் ஹை வோல்டேஜ் வந்து கண்ட்ரோலர் எரிஞ்சு போனால் மட்டும் உங்களுக்கு வாரண்டியில் வராது. பாக்கி எல்லாமே வாரண்ட்டி தான். அப்படின்னா இப்போ நம்ம ஹேச்சர் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா தேனியில் உள்ள கஸ்டமரு ஹேச்சர் வேணும். ஆல்ரெடி நம்மள்ட்ட 300 முட்டை மிஷின் வாங்கியிருக்காரு. அவருக்கு பார்த்திங்கன்னா ஹேச்சர் தனியாக வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் நம்ம ஹேச்சர் தனியாக இது பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஹேச்சர் தனியாக வாங்குறது தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. இதிலே வச்சு நீங்கள் ஹேட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா பெரிய மிஷின் சப்போஸ் உங்களுக்கு கரெக்டாக க்ளீன் பண்ண முடியாது, கையெல்லாம் உள்ளரிக்க விட்டு. நீங்கள் ஹேச்சர் தனியாக வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. அதான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தரும்.
ஹேச்சர் போல நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது ஹேச்சர் தனியாக வாங்கிக்கிறது, அதை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அதனால் அவங்க கேட்டாங்க, அதனால தான் நம்ம இதிலே ஃபுல் செட்டப்பு பண்ணி கொடுத்துருக்கோம். ஆட்டோமேட்டிக்காக தண்ணி உள்ளே போகிறது, ஹியூமிடிட்டி கண்ட்ரோலரு எல்லாமே இதில் ஃபிட் பண்ணியிருக்கோம். நம்ம முன்னாடி யூஸ் பண்ணுறதுலாம் ஹியூமிடிட்டி கண்ட்ரோலர் யூஸ் பண்ணாமல் ஹியூமிடிட்டி மீட்ரு மட்டும் தான் நம்ம இதில் யூஸ் பண்ணியிருப்போம். இதில் பார்த்திங்கன்னா ஹியூமிடிட்டி கண்ட்ரோலர் எல்லாமே இதில் வச்சு செட் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான ரிசல்ட் வரும். ஃபுல் ஆட்டோமேட்டிக்காக நம்ம இதில் கொடுத்துருக்கோம். இதுலேயும் பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக்காக தண்ணி உள்ளே போகிறதுலேருந்து பைப்பில் எல்லாமே நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா 100 முட்டை வைக்கிற ஹேச்சரு. இது பார்த்திங்கன்னா டெம்பரேச்சருக்கு, இது பார்த்திங்கன்னா ஹியூமிடிட்டிக்குள்ளே டிஸ்பிளே. இல்லை அது மாதிரி வெளிலேருந்து பார்க்குற மாதிரி மிரர் எல்லாமே கொடுத்துருக்கோம். உள்ளே ஓப்பன் பண்ணி ஓகே பார்த்திங்கன்னா இதுலேயும் பார்த்திங்கன்னா ஹீட்டரும் ஃபேனும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஹீட்டர் ஆப்ஷன் தான். இதுலேயும் பார்த்திங்கன்னா மிஸ்ட் மேக்கரு நம்ம ஹியூமிடிட்டி செட்டப்காண்டி மிஸ்ட் மேக்கர் கொடுத்துருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா பைப்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தண்ணி உள்ள இருக்க வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இதில் அடாப்டர் கொடுத்து நம்ம சுவிட்ச் பாக்ஸ் வச்சு நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே சென்சார் இது நம்ம பின் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சென்சார் அது வராது, நம்ம ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஹியூமிடிட்டி குறைஞ்சிச்சின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகி ஆன் ஆகிக்கும். ஹியூமிடிட்டி பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா 80 செட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம டோர் ஓப்பன் பண்ணனால மிஸ்ட் மேக்கர் ஓடிட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா கிராச் செக் பண்ணுறதுக்காண்டி ஹியூமிடிட்டி மீட்ரு நம்ம உள்ளே கொடுத்துருக்கோம். இப்போ டெஸ்டிங் இப்போ ஓடிட்டுருக்கு. நம்ம டெலிவரி கொடுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா தேனியில் உள்ள கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருந்தார், ஹேச்சர் தனியாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் முன்னாடியே அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், ஹேச்சர் உங்களுக்கு தனியாக வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, முட்டை பத்தாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம ஹேச்சரு தனியாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இது டெலிவரி நம்ம எஸ்டி கொரியரில் தான். இது நேரில் போய் டெலிவரி பண்ணல, இந்த மிஷின் மட்டும் தான் நேரில் போய் நம்ம டெலிவரி பண்ண போகிறோம், சென்னையில் உள்ள செங்கல்பட்டில் உள்ள கஸ்டமருக்கு. ஓகே காய்ஸ், உங்களுக்கும் வேறு எதுவும் டவுட்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட 30 முட்டையிலேருந்து 5000 முட்டைக்குள்ளே fullyautomatic incubator நம்மகிட்ட கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா 30 முட்டைக்குள்ளே மிஷினு. இது பார்த்திங்கன்னா ஈரோடுக்கு நம்ம இன்றைக்கி டிரான்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். நம்மகிட்ட பார்த்திங்கன்னா எப்போதுமே ஸ்டாக் இருக்கும். 30, 60 இதெல்லாம் ஃபுல்லாக நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கும். ஸ்டாக்லாம் கீழே இருக்குது, உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன். ஃபுல் ஸ்டாக்கு நம்மள்ட்ட இப்போ இருக்கும். நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 2 டேஸில் உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். நான் உள்ள கீழே உள்ள ஸ்டாக்கு நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். 60 முட்டை ஃபுல்லாக ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ்,
உனக்கு வேணுமா வேண்டாமா? குட்டி மீன் வேணுமா வேண்டாமா? உங்களுக்கு ஜேசிபி
இது ஃபுல்லாக 60 முட்டைக்குள்ளே ஸ்டாக்கு எல்லாமே ரெடி பண்ணி பேக் பண்ணி நம்ம வச்சுருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் போட்டிங்கன்னா நம்ம 2 டேஸில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். மொத்தமாக 10 மிஷினு நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. மேலேயும் நம்ம பாதி ரெடி பண்ணி ஸ்டாக்கு இருக்குது.
பார்த்திங்கன்னா மேலேயும் நம்ம 60 முட்டை ஸ்டாக்கு பாதி ரெடி பண்ணி உங்களுக்கு இருக்குது, 3 மிஷினு. இது மாதிரி கீழே பார்த்திங்கன்னா ரெண்டு மிஷின் இருக்குது. நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காண்டி நம்ம அந்த மாதிரி incubator நம்ம கீழே வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா பாதி ஒயரிங் இன்னும் பண்ணாமல் இருக்குது. ஓகே கைஸ், உங்களுக்கு யாருக்கு incubator தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துறேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அதர் பிராண்டட் கம்பெனி மிஷினும் இன்குபேட்டரும் நம்ம சப்போஸ் சர்வீஸ் கரெக்டாக உங்களுக்கு ஹேச்சிங் ஆகலை, முட்டையிலேருந்து குஞ்சு வெளியில் வர மாட்டேங்குது, அது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம அதையும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேறு கம்பெனி incubator எதாக இருந்தாலும் நம்ம ஃபுல்லாக இப்போ உள்ள மாடலுக்கு நம்ம அப்டேட் பண்ணி நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துறேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay guys, thank you.